சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நேற்றைய முன்தினம் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருந்தார் சார், இந்த போர் வந்து நிறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்தியது. இப்போ 2 நாட்களாக அமைதியாக இருக்கிறது. இதோட பின்னணி என்ன சார்?
இல்லை, அமெரிக்க அதிபர் ஏன் அதை வந்து சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. அவருக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் இருக்குங்கிறது கூட எனக்கு தெரியாது. ஆனால் அடிப்படையில் வந்து பாகிஸ்தான்லேருந்து ஒரு ஃபோன் கால் வந்தது 3:45க்கு முந்தானத்துக்கு. அந்த ஃபோன் காலின் அடிப்படையில் நாம் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு குண்டு வந்ததுன்னா கூட அதை நாங்கள் வந்து வேறு விதமாக டீல் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதோட எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை முடிஞ்சுது. ஸோ பல பேர் பல கருத்துக்களை சொல்லுவாங்க. சுப்பிரமணிய சாமி நிறைய கருத்துக்கள் சொல்லுவார், சிதம்பரம் ஐயா பேசுவார். அந்த கருத்துக்களெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அடிப்படையில் நாம் வந்து போரும் புரியலை, ஒன்றும் புரியலை. நாம் வந்து நீ தப்பு பண்ணியா நான் தப்பு பண்ணுவேன்னு சொன்னோம், நீ தப்பு பண்ணியா நான் தாக்குவேன்னு சொன்னோம், தாக்கினோம், மேட்டர் முடிஞ்சிச்சு.
ஸோ இல்லை சார், இதில் வந்துட்டு இந்திரா காந்தி அவர்களை வந்துட்டு இப்போ குறிப்பிட்டு பேச காரணம் என்ன சார்?
இந்திரா காந்தி அம்மா கண்டிப்பாக 2 போர்களில் வந்து முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க. 71ல் நடந்த அந்த பங்களாதேஷ் உருவான அந்த விஷயம் அது வந்து உண்மையிலே அவங்க அந்த டைமில் சாதுரியமாக தான் டீல் பண்ணாங்க. என்ன ஒன்றுன்னா, தோத்தவனுக்கு நாம் என்ன கொடுக்கணும்? தோத்தவனா ஓடி போக சொல்லணும், அவன் ஓடி போயிடுவான். ஆனால் அப்படி பண்ணாமல் அவனோட உட்காந்து ஒரு ஒப்பந்தத்தை போட்டு, புட்டோவோட உட்காந்து ஒரு ஒப்பந்தத்தை போட்டு, சிம்லா அக்ரிமெண்ட்டுன்னு இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அதை போட்டு இத்தனை இடங்கள் இத்தனை ஏரியாவில் நீ வரலாம் அப்படின்னு சொல்லி 94,000 பேரை இங்கேருந்து கைது பண்ணவங்கள நீக்கினாங்கங்கிறதெல்லாம் வரலாறு. எதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் நாம் வந்து முன்னாடி நடந்ததை இழிவுபடுத்தணுங்கிற அவசியம் இல்லை. அன்னைக்கு என்னால் வந்து இந்திரா காந்தி அம்மா ஒரு விஷயத்தில் பாராட்ட முடியும்னா, எனக்கு தெரிஞ்ச சிற்றறிவில் அன்னைக்கு எந்த நாடுமே இந்தியாவோட துணை நிற்கலை அந்த போரும்போது. அவங்க தனிச்சு தான் அதை செயல்படுத்தினாங்க. இஸ்ரேல் மட்டும் கூட இருந்ததாக நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து ஏறத்தாழ எல்லா நாடுகளும் நம்மளோட சப்போர்ட்டில் இருந்தது. சீனா தன்னுடைய வேலையை எப்படியுமே காட்டிச்சு, துருக்கி வந்து தன்னுடைய வேலையை காட்டிச்சுங்கிறத தவிர நாம் வந்து பெரிய வித்தியாசம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, அன்னைக்கு இருந்த அக்னியை வச்சு தான் தாக்கினீங்க, நீங்கள் புதுசாக ஒன்றும் கொண்டு வந்துடல அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து நேற்றுக்கு இராணுவ அதிகாரிகள் என்ன சொன்னாங்கங்கிறது மட்டும்தான் தெரியும். அதன் அடிப்படையில் 11 விமான பேஸுகளை ஏரோ பேஸை வந்து நம்ம முடிச்சு விட்டுட்டோம், இத்தனை தீவிரவாதிகளை தாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறதோட நமக்கு இதில் நமக்கு ஏதாவது பெருமை இருக்கா சொல்லுங்கள்? 29 பேரை நிராயுதபாணியாக வந்து அவன் சுட்டுட்டு போனான். அதுக்கு நம்ம பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தோம். 13 நாள் டைம் கொடுத்தோம். அதுக்குள்ளே அவங்க திருந்திருக்கணும், திருந்தலை. திருந்தினதுனால வருந்த வச்சோம். இதை தவிர அதில் உண்மையிலே எந்த ஒரு விஷயம் இல்லை. கொருக்குப்பேட்டையில் ரவுடி வெல்டிங் குமாருக்கும் இன்னொரு இதுக்கும் சண்டை நடந்ததுன்னா போலீஸ் எப்படி தன்னுடைய வேலையை காட்டுமோ அப்படித்தான் காட்டினதா நான் பார்க்குறேன்.
இந்தியா வந்துட்டு பாகிஸ்தானோட பயங்கரவாதிகளை தான் டார்கெட் பண்ணி பண்ணாங்க சார். ஆனால் ஆனா பாகிஸ்தான் வந்துட்டு இதுல இந்திய ராணுவத்துக்கு எதிராக செயல்படுறது எதனால சார்?
உண்மையிலே அதான். இராணுவத்துக்கு எதிரான சிவிலியன்ஸுக்கு எதிராகவே செயல்பட்டாங்கல்ல. அவங்க புத்தி அவ்வளோதாங்க. அவங்களால என்ன பண்ண முடியும்? கிடைச்சவனை தான் பிடிச்சி அடிக்க முடியும். சிவிலியன்ஸை அடித்தா என்ன பண்ண முடியும்? அதை தான் அவங்க பண்ணாங்க. அதுக்கு தான் நம்ம திரும்ப பதிலடி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் பாருங்கள். நாம் அவங்களுடைய மிலிட்ரியை கை வைக்கலை, சிவிலியன்ஸ் மேலே கை வைக்கலை, இவ்வளவுதான் நாம் சொல்கிறோம். அவங்க சொல்லட்டுமே, ஐயோ இந்த இவர் தொழுகை நடத்தி கொண்டிருந்தார், அப்போது ஒரு குண்டு பாய்ந்தது சொல்லட்டுமே, தப்பாக இருந்தால் சொல்லட்டும். இந்த ட்ராமாலாம் பாகிஸ்தானுக்கு பண்ண தெரியாதானே, பண்ணிட்டு தானே இருந்தாங்க. உலகம் பூரா என்ன ஒத்துக்குது? இதைத்தான் ஒத்துக்குது. ஸோ நேர்மையாக நம்ம செய்த ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்ல அவங்க தரப்புல இருந்து சொன்னாங்க மசூதி மீது தான் தாக்குதல் நடைபெற்றுச்சு அப்படின்னு தான் அவங்க தரப்புல இருந்து சொன்னாங்க சார்.
ஐயா, இங்கே வக்காப் போர்டு எங்கெல்லாம் மசூதி இருக்கோ அதை சுற்றி ஒரு 400 ஏக்கரை தன்னோடதுன்னு சொல்லும். அந்த மாதிரி பாகிஸ்தானில் எல்லா இடத்துலையும் தொழுகை நடத்துவதற்காக, ஏன்னா 5 முறை அவங்க தொழுகை செய்யக்கூடிய கடமையை செய்கிறாங்க. அவங்க யாராக இருந்தாலும் செய்கிறாங்க. அவங்க செய்வதற்கு எல்லா கூடாரத்துலேயும் ஒரு இது வச்சிருக்க தான் செய்வாங்க. இப்போ நீங்கள் ஐடி கம்பெனிலலாம் போனீங்கன்னா கேன்டீன் இருக்கும், ஃபுட் சென்டர்னு இருக்கும். எதுக்கு இருக்குது? இவனை வெளியில் விடக்கூடாது, உள்ளே போய் டக்குன்னு சாப்பிட்டு வரணும், இதுக்காக பண்ணுறது. இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழுகையே பண்ணுறாங்க. அதுக்காக அந்த இடத்துல நான் தீவிரவாத முகாமை அழிக்கும் போது அந்த இடத்துல ஒரு தொழுகை இடம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதை எப்படி நான் வந்து தப்புன்னு சொல்ல முடியும்?
சார் சண்டை நிறுத்தியதே பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் செய்த பெரிய தவறுன்னு சொல்லி சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் வந்து சொல்றாருல்ல சார்.
ஆமாம், உண்மையிலே சுப்பிரமணிய சாமி பேசினாருன்னா உலக அளவில் எல்லாரும் கேட்பாங்க. அவர் பாவம் கிடைச்ச ஒரு சின்ன கேப்பில் அவர் உக்ரைன் ரஷ்யா போரெல்லாம் பற்றிலாம் போய் சால்வ் பண்ணிட்டு வந்தவர். அவர் வந்து இப்போது அமெரிக்காவுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய இந்த ஹமாஸு சம்பந்தமான விஷயத்துக்குள்ளெல்லாம் அவர் போய் பாவம் அவர் தான் சால்வ் பண்ணிட்டு வந்தார். 18 நாடுகள் அவருக்கு தான் உயரிய விருது கொடுத்துருக்கு. அதனால அவர் கருத்து சொல்லத்தான் செய்வார். ஏங்க, சண்டையை நிறுத்தியது தவறுன்னா சண்டை எங்கெங்க நாங்கள் போட்டோம்? சண்டையே போடலையே. நீ தப்பு பண்ணால் நான் திரும்ப தாக்கினேங்கிறது தானே நான் பண்ணேன். தற்காப்பு தானே நம்ம பண்ணோம். தற்காப்புங்கிறத விட சொல்லப்போனால் மிலிட்ரி ஆப்ரேஷனுங்கிறத விட நம்ம வந்து உண்மையிலேயே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கேன்சரான தீவிரவாதிகளே அந்த கேன்சர் ஆப்ரேஷன் தான் நம்ம பண்ணோம். இதை எப்படி சண்டைன்னு நீங்கள் முதல்ல சொல்லுவீங்க, எனக்கு தெரியல.
இல்ல சார், ரெண்டு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா தாக்கக்கூடிய தானே சார் நடந்துச்சு. அப்ப சண்டை தானே சார் அது?
தாக்குதலுங்கிறது அதாவதுங்க, போர் அப்படிங்கிறது வந்து நானும் நீங்களும் நம்மளோட இடத்துல அவங்களும் அவங்க இடத்துல நாமளும் சென்று செய்வதாக போருன்னு நம்ம சொல்லுவோம். மற்றதெல்லாம் ஆப்ரேஷன் தான் சொல்லுவோம். அந்த ஆப்ரேஷன் வேலை தான் இப்போ நடந்திருக்கு. அதை எப்படி நீங்கள் போர்னு சொல்லுவதற்கான தகுதியே பாகிஸ்தான்கிட்ட இல்லையே. ஏங்க, உங்களுடைய 9 தீவிரவாதி இடத்த நாங்கள் தாக்கியிருக்கோம். உங்களை பொறுத்த வரைக்கும் அது மகிழ்ச்சியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவன் செத்ததுக்கு போய் சவத்துக்கு பக்கத்தில் போய் உட்காந்துட்டு வர்றீங்க. மிலிட்ரியிலேருந்து போகிறீங்க, ஆர்மிலேருந்து போகிறீங்க, போலீஸ்லேருந்து போகிறீங்க. இப்படி ஒரு அவலத்தை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. உங்களுக்கு வருத்தம் இருக்கும். அப்போ நீங்கள் அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்கணும்? மணிசங்கர் ஐயா கிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு ஒரு 130 அணு ஆயுதம் வச்சிருக்கீங்க இல்லையா, அதை எடுத்து டுப்பு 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 டுப்புன்னு சுட வேண்டியது தானே. ஒரு மண்ணும் பண்ணலையே. அப்புறம் உங்களோட நான் போரிட்டேன்னு சொன்னால் தப்பாயிரும்ல.
இது வந்துட்டு தீவிரம் அடையுமா இல்லை இதோட நிறுத்திக் கொள்ளுமா சார் பாகிஸ்தான்?
பாகிஸ்தான் கையில் இருக்குது. நாம தான் தெளிவாக சொல்லிட்டோம்ல, இன்னும் ஒரே ஒரு குண்டு, அதை நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அல்லக்கைகளை வச்சுட்டு நீ செஞ்சாலும் சரி, இல்லை வேற எந்த விதத்தில் நீ செஞ்சாலும் சரி, நீ செஞ்சினா நான் செய்வேன், இவ்வளவுதான் நாம் தெளிவாக சொல்லியிருக்கோம். அப்போ அவங்க பண்ணுறதை வைத்து தான் எதுவுமே முடிவாகும்.
Okay sir. Sir, இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களும் சரி, எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்களும் சரி சார், ஏன் வந்துட்டு இந்த விளக்கத்தை வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு அறிவிச்சிருக்காரு, ஏதோ புரியாத புதிரா இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருந்தாங்க சார்.
எனக்கு என்னுடைய உள் மனசுக்கு நான் சொல்கிறேன், நான் கிண்டல் பண்ணுறதா தப்பாக நினச்சிக்காதீங்க. ராகுல் காந்தி ஐயா உடனடியாக சைனாவோட கூப்பிட்டு, ஐயா தென்னகத்தில் மோடி வந்துருவார் போல் இருக்குது, அவர் வந்து நாங்கள் ஒரு 3 மாநிலத்தில் வந்து கொஞ்சம் வலுவாக இருக்கோம், திமுக ஒரு மாநிலத்தில் எதுக்காக இருக்குன்னு தெரியாமல் நல்லா இருந்துகிட்டு இருக்குது, இதையெல்லாம் முடிச்சு விட்டுருவாங்க போல் இருக்குது, தயவு செய்து பாகிஸ்தானோட பேசி இந்த பொம்மையெல்லாம் வச்சு தாக்குதல் பண்ணுறதை நிறுத்துங்கன்னு மன்றாடி கேட்டு, உண்மையிலேயே இந்த தேசத்தின் மேல் பற்றோடு ராகுல் காந்தி ஐயா சீனாவோட பேசி இந்த போருன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அதாவது இந்த தாக்குதல்களை சீஸ் ஃபயரை கொண்டு வந்ததே எனக்கு தெரிஞ்ச ராகுல் காந்தி ஐயா தான். அவருக்கு அதுக்கு பாரத் ரத்னா கொடுக்கலாம்ங்கிற மாதிரியான பரிந்துரையை தான் நம்ம எடுத்து வைக்க வேண்டியிருக்கும். இதில் திருமாவளவன் ஐயாவுக்கு என்ன வேலைன்னு எனக்கு புரியல. ஐயா 26 பேர் நிராயுதபாணியை சுட்டு கொண்டு இருக்கான். அவனுக்கு என்ன மாதிரியான பதில் சொல்லணுமோ அப்படி பதில் சொல்லியிருக்கோம். கால அவகாசம் கொடுத்தோம். இதோட மேட்டர் முடிஞ்சிருச்சு. நிறுத்தினது தப்புன்னா ஆமாய்யா நிறுத்திட்டோம் தப்பு. மொத்தமாக அழிச்சிருக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லைங்க, எனக்கு அதில் வேறு வேலை இருக்குது, இவங்களை அழிக்கிறது என்னுடைய வேலை இல்லை. இங்கேயே கிட்டத்தட்ட 25 கோடி பேர் இருக்காங்க, இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு இருக்காங்க. இவங்களை ஒழுங்காக பார்த்துட்டு என் நாடு உருப்படணும். அடுத்த 24 வருடங்களில் நான் அமிர்த்காலை நோக்கி போகிறேன். என்னுடைய சிந்தனைகள்லாம் இதில் நோக்கி தான் இருக்கே ஒழிய, அக்கம் பக்கத்து நாடுங்கிறதுனால அங்கே ஏதாவது நடந்ததுன்னா அதை பற்றி யோசிப்பதற்கு தான் எனக்கு நேரம் இருக்குது. அவங்களோட 11 வருடமாக நம்ம பேசவே இல்லை. பேசவே இல்லைன்னும் போது அவங்க கூட என்னத்தை மத்தியஸ்தம் பண்ணுறது, அதுக்கு அமெரிக்காவை கூப்பிடுறது, சைனாவை கூப்பிடுறது அவசியமே இல்லை.
சார், தமிழகத்துல முதல்வர் ஸ்டாலின் தலைமையில பார்த்தீங்கன்னா ராணுவ வீரர்களுக்காக ஒரு பேரணி வந்துட்டு போயிருந்தாங்க சார். அதுல இந்துக்கள், கிறிஸ்டின்ஸ், முஸ்லிம்ஸ் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. இதனாலதான் பார்த்தீங்கன்னா போர் நிறுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி திமுக ஆதரவாளர்கள்
திராவிடர்கள் கலந்தாங்க, நீங்கள் தமிழர் கலந்தாங்க, முஸ்லீம் கலந்தாங்கன்னெலாம் சொல்லக்கூடாது. திராவிடர்களை எழுச்சி கொண்டு ஸ்டாலின் ஐயாவோட கூட நடந்து வந்தாங்க அப்படிலாம் சொல்லுங்க. உங்களுக்கு நேரம் இருக்கு, என்ன வேணான்னு சொல்லிட்டு போங்க. எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, 120 வருடங்களாக ஈவே ராமசாமி ஐயா தொடங்கி வைத்து ஒரு இந்திய தேசிய கொடியை ஸ்டாலின் ஐயா கையில பிடிச்சிட்டு நின்றாரு பாருங்க. அதை பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அந்த ஒரே காரணத்துக்காக அந்த 26 குடும்பங்களை சார்ந்தவங்களுக்கு நன்றி. அதாவது அவங்களுடைய சோகத்தில் நம்ம பங்கேற்று கொண்டோம். ஆனால் ஐயா உங்களால் தான் பாகிஸ்தான் இந்த மாதிரி வேலை பண்ணிச்சு, அதனால தான் ஸ்டாலின் ஐயா கையில் இந்திய தேசிய கொடி இருந்தது அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன். அது கூட கனிமொழி அம்மா கிட்ட ஏன் நிற்கலைங்கிறத நான் தனியாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தளபதியோட சாதனையில இதுவும் ஒன்று, போர் நிறுத்தப்பட்டதற்கு காரணம்.
ஐயோ, அவர் பண்ண சாதனைகளுக்கு அளவே கிடையாதுங்க. கொரோனாவை தடுத்து நிறுத்தினதே அவர் தான். 6000 பேர் தான் தினத்தொற்று இருந்தது எடப்பாடி ஐயா இருக்கிற வரைக்கும். இவர் வந்த உடனே 35,000 ஏறிடுச்சு. அதை எப்படியோ தடுத்து நிறுத்தி உலக நாடுகளோடு போராடி மருந்துகளை தயாரித்ததெல்லாம் ஸ்டாலின் ஐயா தான்.
மறுசீரமைப்புங்கிற பேரில் இல்லாத ஒரு பிரச்சனையை எடுத்துக்கொண்டு, அதாவது உருவாகும் prevention is better than cure அப்படிங்கிற அடிப்படையில் உள்ள வந்து அந்த ஒரு விஷயத்தில் ப்ரோரேட்டான்னு ஏற்கனவே அமித்ஷா சொன்னதுக்கு பிறகும் இவர் வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை செய்தார் இல்லையா? இதெல்லாம் அவர் செய்த சாதனை. ஏங்க, செஸ்ஸில் நாம் போய் கிராண்ட் மாஸ்டர் விருது வாங்கினது கூட ஸ்டாலின் ஐயாவுடைய அற்புதமான கைடன்ஸை எல்லாம் கேட்டுட்டு தான் அவங்கெல்லாம் போய் செஸ் விஷயத்துலையும் வாங்கிட்டு வந்தாங்க. இப்படி அவரது சொல்லிலடங்கா புகழ்கள்லாம் இருக்கும்போது நீங்கள் அனாவசியமாக பாவம் அவர் 1-2ல் சுருக்காதீங்க என்னை பொறுத்த வரைக்கும்.